ஓம் சக்தி தாயே. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் உங்க நான் போடக்கூடிய காணொளி உங்களுக்கு வந்து நீங்கள் பயன்பெற முடியும். அதாவது நம்ம கையை பற்றி மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி நம்ம கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கு யோகங்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஜாதகத்தில் நிறைய யோகங்கள் இருக்குது, அதிர்ஷ்டங்கள் இருக்குது. அது அது கிரகங்களினுடைய நிலையை பொறுத்து எந்த தசை புத்தி நடக்குது, எந்த இடம் தசை புத்தி நடக்குது, ஆட்சியாக இருக்கா, உச்சமாக இருக்கா, அதாவது பௌர்ணமி யோகத்தில் இருக்கா, அந்த மாதிரி யோகங்கள் நிறைய இருக்குது ஜாதகத்துலேயும். அதே மாதிரி கைரேகையில் முக்கியமான யோகங்கள் இதுலேயும் நிறைய இருக்குது. முக்கியமான ஒரு ஏழு யோகத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க போர்டுக்கு வந்துடுவோம். அதாவது கையில் காணும் யோகங்களும் வாழ்வின் வளமான உயர்வும். சரிங்களா? ரெண்டு கையையும் பார்க்கணும். ரெண்டு கையில ஏதாவது ஒரு கையில குறி இருந்தாலும் நல்ல அதிர்ஷ்டமான குறி இருந்ததுன்னா வாழ்க்கையில முன்னுக்கு வந்துடலாம். சரிங்களா? இப்ப அஷ்டலட்சுமி யோகம் முதல்ல எடுத்தோன்னே அஷ்டலட்சுமி யோகம் அப்படின்னா என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். நம்ம கையை பார்த்தோன்னே கை நல்ல நிலைமையில இருந்து மேடுகள், அதாவது சுக்கிரமேடு, சந்திரமேடு, குருமேடு, சூரியமேடு, புதன்மேடு, இதை ஓரளவு நல்லபடியா இருந்து ரேகைகள் தான் ரொம்ப முக்கியம். ரேகைகள் ஆயுள் ரேகை பங்கப்படாம இருக்கணும். பங்கப்படாமனா வெட்டு துண்டு இல்லாம இருந்து, புத்தி ரேகை நல்லா இருந்து, விதி ரேகை, சூரிய ரேகை, ஆரோக்கிய ரேகை, இந்த ரேகை பங்கப்படாமல். இப்ப நான் போட்டிருக்கேன் பாருங்க. ஆயுள் ரேகை நல்லா இருக்கு, வெட்டு துண்டு இல்லாம, புத்தி ரேகை நல்லா இருக்கு, விதி ரேகை நல்லா இருக்கு, ஆரோக்கிய ரேகை புதன் மேட்டுக்கு போறதான் ஆரோக்கிய ரேகை அதுவும் நல்லா இருக்கு, சூரிய ரேகையும் நல்லா இருக்கு. இந்த மாதிரி ரேகை அமைப்பு இருந்தால் நல்லா பார்த்துங்க. இந்த மாதிரி ரேகை அமைப்பு இருந்து கை நல்லா சுத்தமா இருந்துச்சுன்னு வச்சுங்க, அஷ்டலட்சுமிகளும் உங்களுக்கு உதவி புரிவார்கள். அஷ்டலட்சுமி யோகம் ரேகைகள் மூலமாக கையை பார்த்தவுடன் அவர்களுக்கு எல்லாமே கிடைச்சிடும். அஷ்டலட்சுமி யோகம்னா அந்த கை வந்து சிறப்பா இருக்கும். அவர்களுக்கு ஒரு ராஜயோகமான ஒரு அமைப்பு, எல்லாமே ஏ டு ஜெட் எல்லாமே கிடைச்சிடும் அவங்களுக்கு. சிறந்த ஒரு கைரேகை அமைப்பு. இந்த மாதிரி ரேகைகள் இருந்தாவே அஷ்டலட்சுமி யோகம் சொல்லுவோம். அஷ்டலட்சுமிகளும் வீரம், விவேகம், கல்வி, புகழ், சிறப்பு எல்லாம் இருக்கும். உள்நாடு வெளிநாடு எல்லாமே புகழ் பரவி நல்ல வாழ்க்கையில செல்வ செழிப்போடு வாழ்வார்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் பத்ம யோகம் அல்லது விஷ்ணு யோகம் சொல்லுவோம். அந்த யோகம் வந்து உள்ளங்கையில ஒரு தாமரை மாதிரி இருக்கும். தாமரைனா உங்களுக்கு தெரியும், நம்ம குளத்துல புகுத்துருக்குல தாமரை, அந்த தாமரை போல உள்ளங்கையில் எங்கு காணப்பட்டாலும் அது பத்ம யோகம் இல்லைன்னா விஷ்ணு யோகம் சொல்லுவோம். அது வந்து ஒரு ராஜயோகமான ஒரு அமைப்பு. பத்ம யோகம் அப்படின்னா பத்மம்னா தாமரை, அந்த தாமரை கையில் உள்ளங்கையில் இருந்தால் உங்களுக்கு செல்வம், புகழ், செல்வாக்கு எல்லாம் இருந்து ஒரு ராஜபோகமான ஒரு அரசனுக்கு நிகரான வாழ்வு கிட்டும். ஒரு அரசபோகமான யோகம் அது. அதே மாதிரி ராஜ யோகம். ராஜ யோகம்னா ஒரு இந்த சூரிய மேடு உயர்ந்து சுக்கிர மேடு உயர்ந்து சூரிய மேட்டுல இருந்து சுக்கிர மேட்டுக்கு ஒரு ரேகை போகணும். சரிங்களா? அதே மாதிரி இந்த சுண்டு விரல் இருக்குல்ல, சுண்டு விரலும் மோதிர விரலும் சரி சமமா இருக்கும். இது இந்த அளவுக்கு வந்துடணும் சார். இந்த சுண்டு விரலும் மோதிர விரலும் ஒரே சமமா வந்து இந்த சூரிய மேட்டுல இருந்து சுக்கிர மேட்டுக்கு ஒரு ரேகை போகணும். அந்த மாதிரி போச்சுன்னா ஒரு ராஜயோகமான அமைப்பு. சூரிய மேட்டுல இருந்து சுக்கிர மேட்டுக்கு ஒரு ரேகை போகணும். இப்படி போகணும்னு வச்சுங்க, இப்படி போகணும். இப்படி போயிட்டு இந்த ரேகை சுண்டு விரலும் இந்த மோதிர விரலும் சமமா இருந்துருச்சுன்னா ஒரு மிக பெரும் அதிர்ஷ்டம். அவர்களுக்கு ஒரு ராஜயோகமான ஒரு அரசனுக்கு நிகரான ஆட்சி புரிவதற்கு மிக பலமான அமைப்பு. வாழ்வில் செல்வம், புகழ், செல்வாக்கு எல்லாமே கிடைச்சிடும் இந்த யோகத்தினால. அதான் ராஜயோகம்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் தனவிருத்தி யோகம். தனவிருத்தினா இங்க கையில வந்து ஒரு பானை மாதிரி இருக்கும். உள்ளங்கையில பானை இருக்குங்களா? பானை பார்த்துருக்கோம் நம்ம. பானை மாதிரி மண்பானை இருக்குல்ல, அந்த பானை மாதிரி இந்த கடம் வாசிக்கிறாங்க, அந்த மாதிரி பானை மாதிரி ஒரு உருவம் நம்ம உள்ளங்கையில எங்க இருந்தாலும் அவர்களுக்கு தன விருத்தி, தனம் தானியம் எல்லாமே கிடைச்சி வாழ்க்கையில நல்ல பெரிய லெவல்ல வருவாங்க அப்படிங்கிறது. இது மாதிரி யோகங்கள் எல்லாமே இந்த பானை வந்து இந்த உள்ளங்கையில இருந்துச்சுன்னா மிக பெரும் அதிர்ஷ்டம். அதுக்கப்புறம் பூமி யோகம். பூமி யோகம், பூமி யாருக்கெல்லாம் கிடைக்கும்? விவசாயம் நிறைய செய்வாங்க. அவர்களுக்கு ஏர் கலப்பை மாதிரி கையில இருக்கும். உள்ளங்கையில ஏர் கலப்பையை போன்று உங்களுக்கு குறி இருந்தால் அந்த யோகம், அதாவது பூமி நிறைய கிடைக்கும். விவசாயம் நல்லா பண்ண நிறைய பண்ணுவாங்க. ஆடு மாடு வண்டி வாகனம் மூலமாக பொருள் சேரும். பூமி யோகம் உண்டு. நிறைய பூமி வச்சிருப்பாங்க. அதன் மூலமாக அவர்களுக்கு யோகம் கிட்டி வாழ்வில் உயர்வார். அதான் பூமி யோகம். புதையல் லாட்ரி. இப்ப நம்ம கேட்காத ஆளே கிடையாது. சார் எனக்கு புதையல் யோகம் உண்டா, லாட்ரி யோகம் உண்டான்னு நம்ம நிறைய பேர் கேட்குறோம். அந்த மாதிரி யோகம் வரணும்னா உங்களுக்கு உள்ளங்கையில ஆமை தெரியும் இல்லையா? குளத்துல இருக்குல்ல ஆமை, அந்த ஆமை போன்ற உருவம் உள்ளங்கையில் எந்த எந்த பக்கம் திரும்பி இருந்தாலும் பாருங்க, ஆமை போன்ற வடிவம் உங்களுக்கு கையில இருந்துனாவே திடீர் பண வரவு உண்டு, அதிர்ஷ்டம் உண்டு. திடீர்னு பண வரவு வந்து, அதாவது நம்ம புதையல் மாதிரியோ இல்லை லாட்ரி மாதிரியோ நல்ல வருமானம் கிடைக்கும். நல்ல ஒரு வருமானம், திடீர் வருமானம் உண்டு, வாழ்வில் உயர்வு உண்டு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் சரஸ்வதி யோகம், மிகச்சிறந்த யோகம் சரஸ்வதி யோகம். இப்ப நம்ம சந்திரமேட்டுல இருந்து குருமேட்டுக்கு, இது சந்திரமேடு, இது குருமேடு, இதுக்கு ஒரு ரேகை போகும். சந்திரமேட்டுல இருந்து குருமேட்டுக்கோ இல்ல குருமேட்டுல இருந்து சந்திரமேட்டுக்கோ ஒரு ரேகை போய் ரெண்டு மேடும் உயர்வா இருக்கணும். குருமேடும் சந்திரமேடும் உயர்வா இருந்து இந்த ரேகை சென்றால் உங்களுக்கு சரஸ்வதி யோகம், அதாவது நல்ல படிப்பு, கல்வி, செல்வம், புகழ், அதாவது என்ன சொல்ல போனா இந்த இசையமைக்கிறது, நடிப்பு துறையில வாழ்க்கையில முன்னுக்கு வர்றது, இந்த மாதிரி பெரிய பெரிய லெவல்ல ஒரு டாப் பொசிஷனுக்கு வர்றதுக்கு சரஸ்வதியும் லட்சுமியும் உங்களுக்கு உதவி செய்வார்கள். அதான் சரஸ்வதி யோகம். சரஸ்வதி படிப்பின் மூலமாக, கலையின் மூலமாக, நடிப்பு துறை மூலமாக, நடிப்பு துறை அதாவது இசை, நடிப்பு, கதை, கவிதை, கட்டுரை, கற்பனை மூலமாக வாழ்வில் வெற்றி அடைஞ்சு அதன் மூலமாக பொருள் வர வரவங்களுக்கு இந்த மாதிரி குருமேட்லேருந்து சந்திரமேட்டுக்கோ, சந்திரமேட்லேருந்து குருமேட்டுக்கோ ஒரு ரேகை போகும், குருமேடும் சந்திரமேடும் உயர்வாக இருக்கும். இந்த மாதிரி இருந்ததுன்னா சரஸ்வதி யோகம் சார். இந்த யோகம் உங்கள் கையில் ஏதாவது இருக்கான்னு பாருங்க. இந்த ஏழு யோகம் தான் முக்கியமான யோகம். நிறைய யோகம் இருக்கு. நம்ம ஜாதகத்தில் எவ்வளோ யோகம் இருக்கோ அதே அளவு யோகம் கையிலையும் இருக்கு. இது வந்து முக்கியமான யோகங்களை மட்டும் பார்த்துருக்கு. இது மாதிரி யோகங்கள் இருந்தால் உங்களுக்கு வாழ்வில் சிறந்து லட்சுமியும் சரஸ்வதியும் லட்சுமியும் அனுகிரகம் உண்டு, வாழ்வில் உயர்வார்கள். அதே மாதிரி நம்ம கையில சங்கு, சக்கரம், வில், வேல், வாள், அதே மாதிரி நிறைய குறிகள் இருக்கு. சரிங்களா? எந்த குறி இருந்தாலும் வாழ்வில் உயர்வு உண்டு. குறிகள் இருந்தால் மோஸ்ட்லி வந்து சூரிய ரேகை இருக்கும், விதி ரேகை இருக்கும், புத்தி ரேகை, ஆயில் ரேகை. இந்த ரேகை புத்தி ரேகை நல்லா இருக்கும் சார். புத்தி ரேகை நல்லா இருந்து சூரிய ரேகை விதி ரேகையும் இருக்கும். அப்பதான் அந்த குறி எல்லாமே நல்லா வரும், கையிலேயே வரும். ஒரு கையில வந்து அந்த குறி அதிர்ஷ்ட குறி வரணும்னா, யோகா நமக்கு கிடைக்கணும்னா சூரிய ரேகை விதி ரேகை ரெண்டும் முக்கியமா இருக்கும். சூரிய ரேகை விதி ரேகை இல்லாம அந்த ரேகையே வராது, அந்த குறியே வராது. உங்க கையை பாருங்க. இந்த மாதிரி யோகங்கள் உங்களுக்கு இருக்கிறதா வாழ்வில் நாம் உயர முடியுமான்னு நீங்களே பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி ஈஸியாக சொல்லி கொடுத்துருக்கேன், பார்த்துங்க. உங்க கையில இது மாதிரி ஏதாவது ஒரு குறி இருக்கான்னு பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணலாம். சரிங்களா? மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.